ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சில பேர்த்துக்கு வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னே தெரியாது. ஸோ நான் அதை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம், இருக்கக்கூடாதது பொறாமை, உயர வழி வந்து உழைப்பு, கண்கண்ட தெய்வம் பெற்றோர், செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு, நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி, மிக நல்ல நாள் இன்று, மிக பெரிய தேவை அன்பு, மிக கொடிய நோய் பேராசை, மிகவும் சுலபமானது குற்றம் காணல், மிகவும் வெகுமதியானது மன்னிப்பு. இவ்வளவும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புண்டு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு நான் உங்கள் செல்ஃபி 96.